வணக்கம், ஜெய்ஹிந்த். 2021 சட்டமன்ற தேர்தல் 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதுகிற மாதிரி திமுக ஒரு மெகா கூட்டணி அமைச்சாங்க. அதில் எல்லாருமே இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். விசிகே, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, மதிமுக, இடதுசாரிகள் போக பல கட்சிகள் இருந்தாங்க. தேர்தலில் அபாரமாக வெற்றியும் பெற்றாங்க. ஆனால் 10 ஆண்டுகள் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்துமே அவங்க பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றாங்க. மாபெரும் வெற்றியான்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா அப்பயும் ஒரு 60 66 எம்எல்ஏவை தக்க வச்சாங்க. அது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சாதனை தான். பட் நம்ம அதை பற்றி பிறகு பார்ப்போம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சீட் அதிகம் வேணும், கூட்டணி ஆட்சியில் பங்கு வேணும்னு சொல்கிறாங்க. எதுக்கு இப்படி சொல்கிறாங்க? புள்ள பூச்சிக்கெல்லாம் எதுக்கு கொடுக்க முடிச்சிச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எந்தெந்த தலைவர்கள் என்னென்ன மாதிரிலாம் சொன்னாங்க, பார்கெனிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு விசிகாவோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணிக்கு வர 4 ஓட்டில் ஒரு ஓட்டு எங்கள் ஓட்டு தான் அப்படிங்கிறாரு. அதாவது 25% ஸ்ட்ரைக் ரேட்டில் சொல்கிறாரு. ஸ்டாலின் முதல்வர்களை வச்சுட்டே சொல்கிறாரு. இல்லை வந்து சொல்ல வர என்ன அர்த்தம்னா, அவங்க வச்சிருக்கிற 160 மொத்தமாக கூட்டணியெல்லாம் சேர்த்து 160 எம்எல்ஏக்கள் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவர் சொல்கிற 25% பார்த்தீங்கன்னா அவருக்கு 40-45 சீட்டு வந்து விசிகாவுக்கு மட்டும் கொடுக்கணும். இது எந்த அளவுக்கு நடைமுறையில் சாத்தியம் அப்படின்னு தெரியல. அவங்க 6 எம்எல்ஏ 2 எம்பி வச்சுருக்காங்க, வெற்றிகரமாக வச்சுருக்காங்கங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் டிஎம்கேக்கும் என்னமோ செல்வ பெருந்தகை அப்புறம் ரொம்ப ஒத்து போக மாட்டேங்குங்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா எம்எல்ஏ சீட்டும் கொஞ்சம் பார்கெனிங் பண்ணி 20 சீட்டு 25 சீட்டுனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ காமராஜரோட அந்த நினைவிடம் பார்த்தீங்கன்னா பாழடைஞ்சிருக்குது, அதை தமிழக அரசு சரியே பண்ணலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம செல்வ பெருந்தகை அவர்களை பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே குடமுழுக்குக்கு மேலே விழாதான் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா காமராஜருக்கு ஏசி போட்டது கலைஞர் சொல்லி திருச்சி சிவா ஒன்று கிளப்பி விட்டாரு. அதுக்கு எல்லாரும் வச்சு செய்கிறாங்க. அதுக்கு வந்து காங்கிரஸ்காரர்கள் பேசுறதுக்கு கண்டிப்பாக உரிமை இருக்குது, அவங்க பேசுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்டில் சிபிஎம்முன்னு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சண்முகம்னு ஒருத்தர் புதுசாக மாநில செயலாளர் வந்திருக்காரு. அவர் வந்ததுலேருந்தே திமுக ஒரு லைட்டாக மோதல் போக்கு மாதிரி தான் இருக்குது. மோதல் போக்குன்னு சொல்ல முடியாது, பார்கெனிங்னு சொல்லலாம். அவர் சொல்லியிருந்தார் ஃபஸ்ட்டே, நாங்கள் இந்த தான் அதிகமாக சீட்டு கேட்க போகிறோம், திமுக கூட்டணிலாம் அப்படி தான் இருக்க போகிறோம், திமுக சொன்ன கொள்கைகள் எதுவுமே நிறைவேற்றலை, அதில் சில கணக்குகள் இருக்குது, தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ கண்டிப்பாக கம்யூனிஸ்ட்டுமே கொஞ்சம் மனசு வருத்தமாக தான் இருக்காங்க. இப்போ இந்த 4 கட்சிகள் ஏன் துடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 கட்சிகளுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, அதுதான் உண்மை. என்ன இப்படி சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு துடிக்கணும் அப்படின்னு கேட்டால், ஏன்னா அவனுக்கு பார்கெனிங் பண்ண வேறு வழியும் இல்லை. ஏன்னா அவனுக்கு வேறு கூட்டணி, எந்த கூட்டணி இருக்குது? நாம் தமிழர் கூட்டணியோட போக மாட்டார். விஜய் அவர்களுக்கு மொதல் தேர்தல் இது. ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கும் விசிகாவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏடிஎம்கேக்கும் கம்யூனிஸ்ட்டுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, காங்கிரஸுக்கும் ஏடிஎம்கேக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ டிஎம்கே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணால் கூட அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சு என்டிஏ அலையன்ஸ்குள்ளே போயிட்டாங்க. என்டிஏ அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா சில போலரைசேஷன்ஸ் இருக்குது. இவங்களுக்கு இவங்க ஓட்டு போட மாட்டாங்க. எப்படி வந்து பிஜேபிக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டு போட மாட்டாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்டும் லெஃப்ட்டும் ரைட்டும் சேருமானா கண்டிப்பாக சேர போகிறது கிடையாது. கம்யூனிஸ்ட்டும் பிஜேபியும் சேர போகிறது கிடையாது. அதே மாதிரி கம்யூனிஸ்ட்டும் அதே மாதிரி விசிகாவும் பிஜேபியும் சேரவும் வாய்ப்பு கிடையாது, பிஜேபியும் காங்கிரஸும் சேரவும் வாய்ப்பு கிடையாது. அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஸ்ட்ராங்ஃபுல் அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். அதனாலேயே பார்த்தீங்கன்னா தான் எல்லாருமே இப்போ ஸ்டாலின் அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக நமக்கு ஆப்ஷன் சொல்லிட்டு நம்ம சுருக்கிடுவாங்களோ, நம்ம குறைச்சிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே அலறிக்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கூட்டணியில் ஆட்சி வேணும், இல்லைனா சீட்டு அதிகமாக வேணும். அது கம்யூனிஸ்ட்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திருமாவர்களாக இருக்கட்டும். நம்ம இதில் சில பேரை பற்றி பேசலை. சில பேர் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மதிமுக பார்த்தீங்கன்னா மதிமுகலேருந்தே சில பேர்லாம் வந்து திமுக இணைஞ்சாங்க. இது எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டிஎம்கே வந்து மதிமுக கழட்டி விடுற பிளான்லாம் இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. துரை வைகோவும் அதான் விரும்புகிறாரு. ஆனால் வைகோ அவர்கள் வந்து அதை விரும்பலை. அது எந்த அளவுக்கு நடக்க போகுதுங்கிறது தெரியல. மற்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், மனிதநேய மக்கள் கட்சியெல்லாம் ஸ்டாலின் அவர்களோட தான் போவாங்க. அது போகிறது தான் அதான் பெஸ்ட்டு அப்படி தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிஜேபிக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறதுனால. ஸோ கண்டிப்பாக இப்போ ஏடிஎம்கே அவர்கள் வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்குன்னா அவர் இங்கே திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கும் நிறையா சான்சஸ் கிடச்சிருக்கும், நிறையா அலையன்ஸ் சான்சஸ் கிடச்சிருக்கும். இல்லைனா அவங்கள வச்சு பார்கெனிங் பண்ணி அதிகமாக சீட்டு வாங்கியிருக்கலாம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் இல்லைங்கிறதுனால தான் கதறாங்க போல். ஸோ இது ஆனால் இது பார்த்தீங்கன்னா இது ஸ்டாலின் அவர்கள் தலைவலி தான், என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஏற்கனவே அவர் 120 சீட்டில் நின்று தனிப்பெரும்பான்மையோட இருக்காங்க இப்போ திமுக, ஒரு பிரச்சனை கிடையாது. பட் இப்போ இவங்க சீட்டை குறைச்சி கொடுத்து எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் சீட்டு கொடுத்து இவங்க 120 சீட்டு 150 சீட்டில் நின்று இவனுக்கு ஒரு 110 சீட்டு 100 சீட்டு ஒரு 17 சீட்டு 15 சீட்டு துண்டு விழுந்தால் கூட கூட்டணி கட்சிகளோட ஆட்டங்கிறது அதிகமாக இருக்கும். இது அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா தனிப்பெரும்பான்மையில் இருக்கும் போதே இப்போ கதற விட்றாங்க. இவன் கூட்டணி கட்சியை நம்பி வந்தாங்கன்னா கண்டிப்பாக கதற விடுவாங்க. ஆட்சியில் பங்கு எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதனால் இது எந்த அளவுக்கு போக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸ்டாலின் அவர்களுக்கு பெரிய தலைவலி தான். இதை ரீட்டைன் பண்ணுவார் நம்புகிறேன் நான். மேபி சீட்ஸ் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கமல்ஹாசன் வந்திருக்காரு, அவருக்கு வேறு சீட் கொடுக்கணும். புதுசாக தேமுதிக வருவாங்கன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கும் சீட் கொடுக்கணும் வந்தாங்கன்னா. பாமக எப்படின்னு தெரியல, பாமக வர வாய்ப்பு இல்லை. பாமக என்ன வச்சுக்கோ பிஜேபி கூட்டணியோட தான் போகணும், அதான் சான்ஸ் அவங்களுக்கு. அதை விட்டாங்கன்னா டிவிகேவோட போவாங்களா அப்படிங்கிற டவுட்டு தான். சரி, நம்ம அதை பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக 2026 வந்து ஒரு ஈஸியான தேர்தலாக இருக்க போகிறது கிடையாது இந்தியா கூட்டணிக்கு. அவங்க நினச்ச மாதிரி இந்த 200 தொகுதிகள் வெற்றி அப்படிங்கிறலாம் கனவு தான், கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. அவங்க ஆட்சியை தக்க வச்சாங்கன்னா சந்தோஷம், அதுக்கே டஃப் ஃபைட் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. இப்போ பிஎம்கேலாம் இந்த என்டிஏ அலைன்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பாக என்டிஏ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. ஸோ நார்த்லேயும் சவுத்துலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. கொங்கு மண்டலத்துலேயும் கொஞ்சம் பிஜேபி இருக்கிறனால ஏடிஎம்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் இது எந்த அளவுக்கு போக போகிறது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். பட் இருந்தாலும் டிஎம்கேக்கு இது ஒரு மிகப்பெரிய தலைவலி. என்ன பண்ண போகிறாங்க, எப்படி ஹோல்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கூட்டணி கட்சிகள் தொடரும், அதில் அவங்க பெருசாக மாற்றம் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் பார்கெனிங் அதிகமாக பண்ணுவாங்க. அதுதான் டிஎம்கேக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. ஏன்னா அவங்களுக்கு துண்டு விழுந்தா அடுத்து இவங்க சொல்கிறதான் கேட்கணும். அது கண்டிப்பாக டிஎம்கே விரும்ப மாட்டாங்க. ஏன்னா தனிப்பெரும்பான்மையோடு இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. இப்போ தனிப்பெரும்பான்மையோடு இருக்கும் போதே பல சிக்கல்கள் இல்லை. இவங்க மட்டும் கூட்டணி ஆட்சியில் இருந்தாங்கன்னா சொல்லி மாளாது. அதனால் இது எந்த அளவுக்கு இருக்கும், கூட்டணி ஆட்சி வந்து அதில் காங்கிரஸுக்கு இப்போ காங்கிரஸ் இல்லாமல் டிஎம்கே ஆட்சி அமைக்க முடியாமல் இருந்துச்சுன்னா காங்கிரஸோட பார்கெனிங் அந்த 2029 பாராளுமன்றத்தில் ரொம்ப ஹெவியாக இருக்கும். விசிகாவோட வச்சிங்கன்னா விசிகா சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பிஎம்கேவை பகைச்சிக்க மாதிரி இருக்கும். கம்யூனிஸ்டோட நீங்கள் வச்சிங்கன்னா அவங்க சொல்கிற அவங்களோட கொள்கைகளும் டிஎம்கே கொள்கைகளும் ஒத்து போகுமா? அவங்களோட இந்த அரசு இந்த பொதுத்துறை நிறுவனங்களை நம்புறது அந்த மாதிரியான சில பொது உடைமை கொள்கைகள்லாம் ஏற்றுக்கிட்டோம்னா அது எந்த அளவுக்கு ஆட்சி அமைக்க கண்டிப்பாக பெரிய தலைவலி, அதை நம்ப மாட்டாங்க. தனிப்பெரும்பான்மைக்கு தான் கண்டிப்பாக டிஎம்கே போவாங்க. பட் இது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவுசெய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.